அம்மா, புட்டு நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, சரி, புட்டு சாப்பிட்றீங்களா?
ஒரு கேழ்வரகு புட்டு கொடுமா, ஒரு கப்பு. அதிகமா
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
போடு.
அம்மா, ஒரு கேழ்வரகு புட்டு ஒன்று கொடுமா.
என்ன புட்டுங்க?
கேழ்வரகு புட்டு.
ஆ. சாப்பிட்டு பாருங்க.
ஆ, நல்லா இருக்கு.
உடம்புக்கு நல்லது. வீட்டுக்கு வேணும்னாலும் வாங்கிட்டு போங்க.
சரி, சரி, வாங்கிட்டு
நல்லா இருக்குப்பா.
ஆ, ஒரு அப்பம் கொடுமா.
மீனு, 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 மீனு.
உப்புமா உப்பு, உப்புமா உப்பு, கால் கிலோ 10, அவ்வளோ சத்து. ஒரு படி 20 ரூபாம்மா, வாங்கம்மா வாங்க. உப்புமா உப்பு.
பா, ஒரு படி உப்பு தாப்பா. எவ்வளோப்பா?
20 ரூபாப்பா.
ஒரு படி தாப்பா. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுப்பா.
இந்தாப்பா. உப்புலாம் தரமான உப்புப்பா, உணவு வந்து வாங்கிக்கோங்கப்பா.
வரேன்ப்பா. போயிட்டு வரேன்.
வெத்தலை வெத்தலை வெத்தலையோ, கொழுந்து வெத்தலையோ, சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ.
ஏம்மா, ஒரு 5 ரூபா எத்தனை கொடுமா.
வாங்கம்மா வாங்க, இங்க பட்டை லவங்கம், ஏலக்காய், முந்திரி, மிளகெல்லாம் விற்கிறோம். வாங்கம்மா வாங்க. வாங்கம்மா.
ஏலக்காய் கொடுப்பா.
ஏலக்காவாம்மா? இந்தாங்கம்மா, இந்தாங்க. வாங்கம்மா வாங்க, நறுமண பொருட்கள்லாம் விற்கிறோம்மா. பட்டை லவங்கம், ஏலக்காய், முந்திரி, மிளகெல்லாம் விற்கிறோம்மா. வாங்கம்மா வாங்க.
இந்த பட்டை லவங்கம் கொடுப்பா.
பட்டை லவங்கமாப்பா? இந்தாங்கப்பா.
லவங்கம் கொடுப்பா. அள்ளி போடு.
10 ரூபாய்க்கு தாப்பா தர முடியும்.
வாங்கம்மா வாங்க, செக்கில் ஆட்டின சுத்தமான நல்ல எண்ணெய்மா, நல்ல எண்ணெய். எங்க கம்பெனி எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நீங்க இதை வாங்கி அப்படியே கூட குடிக்கலாம், ஒன்றும் சைடு எஃபெக்ட் காட்டாது. வாங்க சார் வாங்க, நல்ல எண்ணெய் சார், செக்கு எண்ணெய் சார், செக்கில் ஆட்டின நல்ல எண்ணெய் சார், வேப்பெண்ணெய் வில்வெண்ணெய் எல்லா எண்ணெயும் இருக்கு. வாங்க சார் வாங்க.
அண்ணே, ஒரு லிட்டர் எண்ணெய் எவ்வளோண்ணே?
சார் நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார். எங்க கம்பெனி எண்ணெயை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரே வாரத்துல 10 ரூபாய் கிடைக்கும் சார். 250 ரூபா கொடுத்துட்டு எண்ணெயை வாங்கிட்டு போங்க சார்.
இந்தாங்கண்ணே, ஒரு லிட்டர் எண்ணெய் தாங்கண்ணே.
ரொம்ப நன்றி சார். இந்தாங்க சார்.
போயிட்டு வரேண்ணே.
பை பை சார். மீண்டும் கடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரிண்ணே.
ஐயா, இந்த கடை எத்தனை வருஷமா ஐயா வச்சுக்கிறீங்க?
3 வருஷமா ஆச்சுங்க.
இந்த கம்மலை கொஞ்சம் பத்த வச்சு கொடுங்க ஐயா.
ஆ சரிம்மா.
யார் பணி?
Morning madam.
அங்கே நில்லு, அங்கே நில்லு. யார் நீ?
நாங்க ஒரு ரத்தன வியாபாரி. நாங்க ராஜஸ்தான்ல இருந்து வரோம் மேடம்.
என்ன வேணும் உனக்கு?
உங்க பக்கத்து தெருவுல கூட ஒரு ரத்தன மாலையை வித்தேன் மேடம். நீங்களும் ஒரு ரத்தன மாலையை வாங்கிக்கோங்க மேடம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ போ, நீ போ.
நீங்க முதல்ல பிரிச்சு பாருங்க மேடம். அப்புறம் ஒரு ரத்தன மாலையை நீங்களே வாங்குவீங்க மேடம். பாருங்க மேடம். வாங்க மேடம்.
ரத்தன வியாபாரின்ற, பக்கத்து வீட்டுல வாங்கினாங்கன்ற.
நாங்க பரம்பரையா ரத்தன வியாபாரம் பண்றோம் மேடம். அதனால நாங்க ஒரு உண்மையான ரத்தன வியாபாரி மேடம். எங்க ரத்தனம் எல்லாம் எல்லாமே உண்மையானது மேடம். நீங்க பார்த்த இந்த ரத்தனம் எல்லாமே பொய்யானது மேடம். இப்ப நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க மேடம் ரத்தனத்தை. இங்க பாருங்க மேடம், இது ஒரு ரத்தனம் மேடம்.
ரத்தன மாலை மட்டும் கொடு பாப்போம்.
இதான் மேடம் ரத்தன மாலை. பாருங்க மேடம். அது செய்யறதுக்கான கூலியே 50,000 ரூபாய் மேடம். மாலை ஒரு 2 லட்சம் ரூபாய் வரும் மேடம்.
உண்மையான ரத்தன மாலை மேடம் அது.
2 லட்சம்ன்றீங்கப்பா?
ஆமா மேடம், உண்மையான ரத்தன மாலை 2 லட்சம் தான் மேடம்.
இந்த கடையில போய் வாங்கினா எவ்வளவு இருக்கும்?
கடையில போய் வாங்கினா 4 லட்சம் ரூபாய் இருக்கும் மேடம். நீங்க எங்க கிட்ட வாங்குறதுனால நாங்க 2 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம் மேடம்.
சரி, பக்கத்து வீட்டுக்காரி வாங்கினாலா?
ஆமா மேடம். அவங்க என்ன சொன்னா சரிங்க மேடம்.
சரி, அப்பனா நான் ஒண்ணு வாங்கிக்கிறேன். சரி, ஓகே ஓகே ஓகே.
அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களை மாரி யாரும் ரத்தன மாலை வாங்க மாட்டாங்க சொன்னாங்க மேடம்.
அப்படியா சொன்னாங்க?
ஆமா மேடம், நீங்க வாங்கிக்கோங்க மேடம்.
ரொம்ப காசு எடுத்துன்னு வரேன்.
சரிங்க மேடம்.